Hey guys, prehistoric காலத்தில் வாழ்ந்த ஒரு பில்டிங் அளவுக்கு மிகப்பெரிய டைனோசரை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது நடந்தாலே இந்த பூமி குலுங்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு மிகப்பெரிய டைனோசர் இனமாக இருந்திருக்கு. அதுதான் Patagotitan சொல்லக்கூடிய ஒரு டைனோசர். இது பூமியில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய டைனோசர் இனம்னு சொல்லப்படுது. இந்த Patagotitanோட அர்த்தம் என்னன்னா, பெட்டகோனியான்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து வந்த மிகப்பெரிய அசுரன். அதாவது இந்த மிகப்பெரிய டைனோசர் அர்ஜென்டினா நாட்டில் இருக்கிற பெட்டகோனியான்னு சொல்லக்கூடிய பகுதியில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த டைனோசரோட ஹிஸ்ட்ரி என்னென்னு தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இந்த டைனோசரை பற்றி எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அர்ஜென்டினாவில் ஒரு ஃபார்மர் பார்த்தீங்கன்னா அவரோட லேண்டில் சில மிகப்பெரிய போன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்காரு. முதல்ல அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது ஒரு யானையோட எலும்புகளாக இருக்கலாம்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமா சயின்டிஸ்ட் வந்து அனலைஸ் பண்ணப்போ தான் அதெல்லாம் ஒரு யானையோடது இல்லை, டைனோசரோட ஃபொசில்ஸ்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. ஸோ அங்கே மட்டுமே இருபதுக்கும் மேற்பட்ட போன்ஸ் இருந்திருக்கு. அதில் அதோட தை போன் மட்டுமே எட்டு ஃபீட் நீளமாக இருந்திருக்கு. ஸோ அந்த எலும்பு மனிதனோட ஹைட்டை விட பெரியதாக இருந்திருக்கு. ஸோ அந்த ஃபொசில்ஸை பார்த்த உடனே அங்கே இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாம் சொன்னாங்க, இது இந்த உலகத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய எனிமலோட ஃபொசிலாக இருக்கக்கூடும்னு சொல்லி. ஸோ இந்த Patagotitan சொல்லக்கூடிய இந்த எனிமலோட ஹைட் பார்த்தீங்கன்னா நியர்லி முப்பத்தி ஏழு மீட்டர்ஸ் இருந்திருக்கு. அதாவது நூற்றி இருபது ஃபீட் உயரம் இருந்திருக்கு. ஏன்னா அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எழுபது டன்ஸ் வரை போயிருக்கு. இது ஒரு Boeing seven three seven plane வெயிட்டுக்கு சமமாக இருந்திருக்கு. ஸோ அந்த அளவு மிகப்பெரிய பொடியோட தான் அந்த டைனோசர் இருந்திருக்கு. இந்த டைனோசர் பார்த்தீங்கன்னா டைட்டனோசோர் ஃபேமிலிக்கு சேரும். இதுக்கு மிகப்பெரிய நீளமான கழுத்து இருந்திருக்கு, நீளமான வாலும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய பொடியும் இருந்திருக்கு. ஆனால் இந்த டைனோசர் இனம் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது மரங்கள்ல இருக்கிற இலைகளையும் கிளைகளையும் தான் தின்னும்னு சொல்லியிருக்கு. இதோட ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமாக இருக்கிறதால ஈஸியாக உயரமான மரங்கள் எல்லாம் ரீச் பண்ணிடும். அதனாலே சிலர் இதை ஜெயண்ட் கிராஃப்ட் டைனோசர்னு கூட சொல்லியிருக்காங்க. இந்த Patagotitan பார்த்தீங்கன்னா நூறு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி கிரிட்டசியஸ் பீரியட்ல வாழ்ந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல சவுத் அமெரிக்கால tropical forest, rivers and wetland எல்லாம் ஃபுல்லாக இருந்திருக்கு. ஸோ அங்கே தான் இந்த மிகப்பெரிய டைனோசர் எல்லாம் வாழ்ந்திருக்கு. அவங்க ஸ்லோவாக தான் மூவ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே ஒரு கூட்டமாக தான் வாழ்ந்திருக்காங்க. அதனாலே எந்த ப்ரெடட்டராலையுமே இவங்களை அட்டாக் பண்ண முடியாது. அதே சமயம் இவங்களோட பொடியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். திக்கான ஸ்கின்னும் இருந்திருக்கு அவங்க கிட்ட. ஆனால் கொஷன் என்னன்னா, இப்படி மிகப்பெரிய கிரியேச்சர் எப்படி இறந்து போச்சுன்னு சொல்லித்தான். சயின்டிஸ்ட் சொல்றது என்னன்னா, அரௌண்ட் அறுபத்தி ஆறு மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய அஸ்டராய்ட் பூமியில விழுந்திருக்கு. ஸோ அது என்வாயர்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணியிருக்கு, சன்லைட்டை பிளாக் பண்ணியிருக்கு, பிளான்ட் எல்லாம் எக்ஸ்டிங்க்ட் ஆகிருச்சு. ஸோ அதனாலே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டைனோசர் அப்படியே அழிய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மிகப்பெரிய Patagotitan மாதிரியான எனிமல் எல்லாம் ஃபுட் ஷார்ட்டேஜ் காரணமாக தான் எக்ஸ்டிங்க்ட் ஆகியிருக்கு.
இன்றைக்குமே சயின்டிஸ்ட் Patagotitanோட ஃபொசில்ஸில் இருந்து நிறைய இன்ஃபர்மேஷனை லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட bone structure, muscle pattern, breathing system இது எல்லாமே அனலைஸ் பண்ணி த்ரீ டி மாடலிங்கில் ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அர்ஜென்டினால உள்ள மியூசியமில் இதோட ஃபுல் சைஸ் ஸ்கெலட்டன் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பக்கத்தில் இருக்கிறது ஒரு மலை பக்கத்தில் இருக்கிறது மாதிரின்னு சொல்லி. ஸோ கைஸ், இந்த Patagotitan சொல்லக்கூடியது ஜஸ்ட் ஒரு டைனோசர் மட்டும் இல்லை, அது ஒரு லிவிங் லெஜெண்ட் ஆஃப் ஏன்ஷியன்ட் எர்த்னு சொல்லலாம். ஸோ இது என்ன நமக்கு நினைவு காட்டுதுன்னா, ஒரு காலத்தில் இந்த பூமியில் நம்மளால் நம்பவே முடியாத மிகப்பெரிய உயிரினங்கள் எல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் இப்போ அந்த ஃபொசில்ஸ் தான் அந்த காலத்தோட ஸ்டோரிஸ் எல்லாம் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.